வணக்கம்ங்க. புளியஞ்சோலை பக்கத்தில், புளியஞ்சோலையில் தான், புளியஞ்சோலை பக்கம் இல்லை, புளியஞ்சோலை உள்ள நம்ம ஃபால்ஸுக்கு முன்னாடி உள்ள போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய மாமரம் பாருங்க. இவ்வளோ பெரிய மரம் நானே இப்போ தான் பார்க்குறேன், இன்ன வரையும் பார்த்ததே இல்லை. அப்பா சரியாந்திர மரங்க, எத்த பெருசு இருக்கு பாருங்க. நம்ம நாள் நம்பாட்டி இது மாமரம் தான். எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. அதிகம் வரும். இப்போ பாருங்க, மரத்தை பார்த்துட்டு சரி ஒரு பதிவு போட்டுடலான்னு. இவ்வளோ பெரிய மரம் இப்போ நான் பார்த்ததே கிடையாது. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நீங்களும் சொல்லுங்க. இந்த மாமரம் வந்து எங்கே இருக்குன்னா புளியஞ்சோலையில் இருக்குது. புளியஞ்சோலையில் வந்து ஃபால்ஸுக்கு முன்னாடி, அருவிக்கு முன்னாடி வர்ற பாதையிலே இருக்குது. நல்லா சரியாந்திர மரம் பாருங்க. அந்த மேல் கிளையை காட்டுவல்ல, இல்லை எங்க அப்பா எல்லாம் மரங்க. புளியஞ்சோலை வந்தீங்கன்னா வர்ற நண்பர்கள் இந்த மரத்தை பாருங்க. நல்லா பெரிய மரம், மாமரம். ஒரு பெரிய மரம் பார்க்கணும்னா ஆலமரம் மாதிரி பாருங்க. ஆனால் பழம் பூரா காய் பூரா சின்ன சின்னதாக இருக்குது. பாருங்க, அவ்வளோ பெருசு ஒரு மாட்டு அதிகபட்சம் கொட்டியிருக்கு நிறைய. தெரியுதுங்களா? தெரியணும். ஏன்னா அப்புறம் மாமரம் இல்லைன்னு சொல்லிட போறீங்க. மரமே அதோட கிளையே பாருங்க. எங்க இருந்து ஐயா அப்பா சாமி இவ்வளோ பெருசு. இதை குடஞ்சி இப்போ சென்டரில் இதை வந்து குடஞ்சி எடுத்தோம்னா ஒரு 4 பேர் உள்ளே தங்கலாம்ல, இல்லை தாராளமாக 4 பேர் தங்கலாம். அந்த அளவுக்கு மரம் பெருசு. அந்த அளவுக்கு நான் இதுதாங்க மொதல் டைம் இவ்வளோ பெரிய மாமரம் பார்க்கறது. கொல்லிமலையில் பார்த்தேன், ஆனால் இந்த அளவுக்கு பெரிய மரம் பார்க்கல. இதுவே முதல் டைம். வந்தீங்கன்னா புளியஞ்சோலையில் இருக்குது இந்த மரம். ஃபால்ஸுக்கு முன்னாடி பார்த்துங்க, இவ்வளோ பெரிய மாமரம்.
வா, ஆனால் சுத்தமான நாடுங்க. நாடு நாடுங்கிறல்ல, மாமரம் பாருங்க. ஒரு மரம் வச்சா எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. மாமரம் ஒரு நாட்டு மரம் வந்து எவ்வளோ தூரம் வரும்னு பாருங்க லைஃபு. நன்றி, வணக்கங்க. நண்பர் சிரிக்கிறார். வரும், ஆழமாக வரும்.
பார்த்தா.